வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் தமிழர் பிரச்சினையை தீர்ப்பார் என வடக்கு கிழக்கில் நம்பிக்கை நிலவுவதாக செல்வம் கருத்து. தமிழ் அரசியல்வாதிகள் விலை போவதாக மக்கள் விசனம். வனவள திணைக்களம் ஐம்பதாயிரம் ஏக்கர் காணியை விடுவித்துள்ளதாக கூறும் வடக்கு ஆளுநர். கேப்பாப்பிலவு காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக ரணில் உறுதி. ஸ்ரீலங்காவுக்கான பிரெஞ்சு தூதர் சடுதி மரணம். தீவிர விசாரணைகளை முன்னெடுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை. தமிழ்நாட்டின் அமைச்சரவையை மாற்ற தயாராகும் மு க ஸ்டாலின். மக்களவை தேர்தல் முடிவை மையப்படுத்திய நகர்வால் பரபரப்பாகும் அறிவாலயம். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அதிரடி எறிகணை தாக்குதல். காசா தாக்குதல்களில் இஸ்ரேல் எதிர்பார்த்த இலக்கை அடையவில்லை என தகவல்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா பல்கலைக்கழகத்துக்கான புதிய மருத்துவ பீடத்தை உருவாக்குவதாக தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பருத்தித்துறை, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் மாங்குளம் ஆகிய பகுதிகளில் புதிய சகல வசதிகளுடன் கூடிய சுகாதார பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இலங்கையினை இந்த ஆண்டின் இறுதிக்குள் வங்குரோத்து நிலையில் இருந்து விடுவிக்க முடியும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
வடமாகாணத்துக்கான மூன்று நாள் பயணத்தின் இறுதி நாளான இன்று ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் இன்று காலை முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற மரபுரிமை வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார். ராஜாங்க அமைச்சர்களான காதர் மஸ்தான், நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் ஆகியோருடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகரநாதலிங்கம், வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் உள்ளிட்டவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி யுத்தம் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கட்டிடங்கள் அழிந்து போனதுடன் பலர் தமது காணிகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டதாகவும் கூறினார். எனவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீள்குடியேற்றம் என்பது பாரிய பணியாக மாறியுள்ளது என குறிப்பிட்ட ரணில் விக்ரமசிங்க இந்த பிரதேசத்தில் மரபுரிமை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதுடன் மீள்குடியேற்றப்பட்ட மக்களுக்கு இலவச காணி உறுதிப்பத்திரம் வழங்கவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் கீழ் சுமார் பதினெட்டாயிரம் பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தம்மிடம் தெரிவித்தார் எனவும் அதற்கான ஆவணங்களை வழங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். இந்த நடவடிக்கைகளுக்காக காணி ஆணையாளர் அலுவலகம் மற்றும் நில அளவை திணைக்களத்துக்கு புதிய பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு தாம் அண்மையில் அனுமதி அளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
நாட்டில் முதல் முறையாக இருபது லட்சம் இலவச காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்கும் மரபுரிமை வேலை திட்டம் மிகவும் முக்கியமான ஒரு வேலை திட்டம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலங்களில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்து விவசாயம் செய்து வந்தாலும் அந்த மக்களுக்கு காணியில் உரிமை இருக்கவில்லை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாட்டின் அனைத்து இனங்களையும் சேர்ந்த பெருந்தொகையான மக்கள் நாட்டின் விவசாயத்துக்கு பங்களிப்பு செய்த போதிலும் அவர்களுக்கு காணி உரிமை வழங்க முடியவில்லை எனவும் தெரிவித்தார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இது தொடர்பில் தாம் சட்டம் கொண்டு வந்த போது அதற்கெதிராக சிலர் நீதிமன்றம் சென்றதாகவும் ஜனாதிபதி கூறினார். இரண்டு அல்லது மூன்று தலைமுறைகளாக விவசாயம் செய்து வந்த நிலத்திற்கான உரிமையே தற்போது வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டின் மிகப்பெரிய தனியார் மயமாக்கலாகும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தெற்காசியாவில் இலங்கையில் மட்டுமே இதுபோன்ற திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது என கூறிய ஜனாதிபதி, மாபெரும் புரட்சி மற்றும் இரத்தம் சிந்திய பின்னரே பொதுமக்களுக்கு நில உரிமை கிடைக்கின்றது எனவும் தெரிவித்துள்ளார். எனினும் புரட்சி இல்லாமல் இந்த பணியை செய்துள்ளோம் என குறிப்பிட்ட அவர், மக்களின் வளர்ச்சிக்கு வழிவகை செய்துள்ளதாகவும் மக்கள் தமது பிள்ளைகளுக்கு காணி வழங்கும் வாய்ப்பை பெற்றுள்ளதாகவும் கூறினார். இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்கனவே பேச்சுக்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதற்கான நிபந்தனைகளை சட்டமாக்க முடியும் என நம்பிக்கை வெளியிட்ட ஜனாதிபதி அதற்கான சட்ட மூலங்கள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வவுனியா மாவட்டத்துக்கான பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் மேலதிக காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு போராட்டக்காரர்கள் வீதிக்கு இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கிற்கான பயணத்தின் ஒரு பகுதியாக இன்று மாலை வவுனியா சென்றிருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வவுனியா வைத்தியசாலை மற்றும் மாவட்ட செயலகம் என்பவற்றிற்கு இன்று சென்ற நிலையில் மாவட்ட செயலகம் முன்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதியில் மேலதிக காவல்துறையினர் மற்றும் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டதுடன் காவல்துறையினர் போராட்டக்காரர்களை வீதிக்கு இறங்க விடாது தடுத்திருந்தனர். அத்துடன் மாவட்ட செயலக வாயிலுக்கு செல்ல முற்பட்ட போராட்டக்காரர்களை வழிமறித்த காவல்துறையினர் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளனர். இதன் காரணமாக மாவட்ட செயலகம் முன்பாக ஜனாதிபதியின் கூட்டம் முடியும் வரை பரபரப்பான நிலை ஏற்பட்டிருந்தது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் பிரச்சினைகளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் மாத்திரமே தீர்த்து வைக்க முடியும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருப்பதாக ரெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். எனவே முல்லைத்தீவு மாவட்டத்தை முதன்மைப்படுத்திய வேலை திட்டங்களை முன்னெடுக்குமாறும் அவர் ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இங்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது உங்களால் தான் தீர்த்து தீர்க்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. அந்த வகையிலே வினோ கேட்டுக்கொண்டது போல இந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவை உங்களுடைய தலைமையிலே நடத்தி இங்கு இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்ட மக்களுடைய கூடுதலாக நிலப்பிரச்சனை மிகவும் மோசமான ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தீர்வாக அது அமையும் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே இந்த காணி உறுதி இல்லாத மக்கள் இன்னும் கூடுதலாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிறார்கள். அவர் சொந்த இடங்களிலே செல்வதற்கான சூழ்நிலைகள் இங்கு பல இடங்களிலே மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தை கரிசனையோடு முதன்மைப்படுத்தி எங்களுடைய மக்களுடைய அனைத்து விடயங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
tamil அரசியல்வாதிகள் சிலர் சுகபோகங்களுக்காக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பின்னால் செல்வதாக வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி சிவானந்தன் ஜெனிதா தெரிவித்துள்ளார். தாம் வீதியில் போராடி வருகின்ற நிலையில் tamil அரசியல் தலைவர்கள் மக்களின் பிரச்சனைகளை மறந்து செயல்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கிலே தமிழர்களாகிய நாம் தொடர்ச்சியாக அடக்குமுறைகளுக்குள்ளே அடிப்படை உரிமைகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அத்துடன் சேர்ந்து சில tamil அமைச்சர்களும் சில tamil அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு போடுகின்ற எலும்பு துண்டை தூக்கி கொண்டு இந்த tamil மக்களுக்கான அடிப்படை உரிமை என்னென்று கேட்டால் இருப்பதற்கான நிலங்கள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, பௌத்தமயமாக்கல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர் என்ற உறவுகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை இந்த வீதியிலே வீதியில் திரியும் தெரு நாய்க்கள் மாதிரி இன்று தமது உறவுகள் எங்கே என்று கேட்டுக்கொண்டுதான் இன்று வரை அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டிலே கொலைகளை செய்தவர்களுக்கு அவர்கள் துணை போகின்ற ஒரு காட்சியாகவும் இன்றைய அபிவிருத்தி திட்டத்துக்கு அவர்கள் கை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஜனாதிபதி என்பவர் அடுத்த கட்ட தேர்தலுக்காக தனது கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார். என்னென்று கேட்டால் அவர் நாட்டுக்கு அபிவிருத்தியும் காணி உறுதிகளையும் கொடுக்கின்றார் என்ற போர்வையிலே தனது தனது அடுத்த கட்ட ஜனாதிபதியாகுவதற்கு மக்கள் ஆணை இல்லாமல் வந்த ஜனாதிபதிக்கு மக்கள் ஆணையை பெறுவதற்காகவே இப்படியாக செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு எமது அரசியல்வாதிகளும் tamil அமைச்சர்களும் ஆனால் என்னத்துக்காக அவர்கள் தாங்கள் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு இந்த tamil மக்கள் படுகிற துன்ப துயரங்கள் தெரியாமல் இன்று வரை எமது அடக்குமுறைகளுக்கு எத்தனை அடக்குமுறைகளை அவர்களும் கண்கூடாக பார்த்துக் கொண்டு இந்த ஜனாதிபதியோடும் கைகோர்த்து செல்கின்றார்கள். பிறகு ஏன் தமிழர்கள் என்று சொல்வான்?
முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டுள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி இரண்டு பெண்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். அவர்களை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கேப்பாப்புலவு காணி பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக புதுக்குடியிருப்பு மத்திய மகா வித்தியாலயத்திற்கு சென்றிருந்தார். இதன்போது ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என கூறி அந்த பகுதியைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் கல்லூரி முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் இரண்டு பெண்களையும் சந்தித்து அவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்த போது தமது பிரச்சனையை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். அதனையடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்று அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்தார். காணி பிரச்சினை காரணமாக தாம் உட்பட கேப்பாபிலவு கிராமத்தில் வசிக்கும் ஐம்பத்தாறு குடும்பங்கள் கடும் அழுத்தங்களுக்குள்ளாகியுள்ளதாகவும் எனவே இதற்கு உடனடியாக தீர்வு காண ஏற்பாடு செய்யுமாறும் குறித்த பெண்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த பிரச்சனையை விரைவாக கண்டறிந்து அதற்கு தீர்வு காணுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்க உள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் வடமாகாணத்தில் பெருமளவிலான காணிகளை விடுவிக்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் எஞ்சியுள்ள காணி பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காண்பதே தமது எதிர்பார்ப்பெனவும் அவர் குறிப்பிட்டார்.
வந்து பதினஞ்சு வருஷம் முடிஞ்சது. நாங்கள் இப்படி தெரு வாழ்க்கை தான் எங்களோட வாழ்க்கை.
They are telling, sir, after the war, after fifteen years, still we are not able to go to the original places. We are living on the road.
Tell them now you have given me the details.
Yeah.
When I going to Colombo, we will talk that over and solve it.
Yeah. Yeah, sir, நான் நீங்க தந்த கடிதத்தை நான் சார்ட்ட கொடுத்துட்டேன். சார் கொழும்புக்கு போன உடனே இந்த விஷயம் சம்பந்தமாக உரிய தரப்புகளோட கதைச்சு உடனடியாக உங்களுக்கு தீர்வு.
இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கேப்பாபுலவில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டுள்ள மக்களின் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே சமயம் முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் ஒன்றை கூட்டுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முல்லைத்தீவில் இன்று இடம்பெற்ற மரபுரிமை வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதியிடம் இந்த கோரிக்கைகளை அவர் முன்வைத்துள்ளார்.
இறுதி யுத்தத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற ரீதியிலே இந்த மக்களினுடைய சில தேவைப்பாடுகளை இந்த நேரத்திலே கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்று இருக்கின்றேன். இந்த இறுதி யுத்தத்தின் போது இடம்பெயர்ந்து வாழ்ந்த மக்கள் மீள் குடியேற்றத்துக்கு பின்பு சில பகுதிகளில், குறிப்பாக கேப்பாவிலவு உட்பட சில பகுதிகளிலே மக்கள் மீள குடியேற முடியாமல் சொந்த வாழ்விடங்களுக்கு செல்ல முடியாமல் ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இருக்கின்றார்கள். அவர்களை பூரணமாக தங்களுடைய சொந்த கிராமங்களிலே சொந்த மண்ணிலே குடியேற்றதற்கு ஏற்ற ஒழுங்குகளை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் இந்த மாவட்டத்தினுடைய சுகாதாரத்துறை மிகவும் பின்தங்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே வைத்தியசாலைகளினுடைய தேவைகள், குறிப்பாக இன்று மாங்குளத்திலே ஒரு புனர்வாழ்வு வைத்தியசாலையை இன்று அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் திறந்து வைக்கின்ற இந்த நேரத்திலே, அதேபோல் எங்களுடைய மாவட்ட பொது வைத்தியசாலை, ஏனைய பிரதேச வைத்தியசாலைகள் இப்படியாக வைத்திய தேவைகளை இனம் கண்டு அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, குறிப்பாக இன்றைய இந்த நிகழ்வு போன்று எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தியிலே விசேட கவனம் செலுத்தி இந்த மாவட்டத்திற்கென்ற ஒரு விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தை இந்த எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக கூட்டப்பட்டு இந்த விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த மாவட்ட மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்காக உரிய தீர்வு காண வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாவட்ட மக்கள் மீன்பிடியிலும் விவசாயத்துறையிலும் ஈடுபடுகின்ற மக்கள், மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற மக்கள் படு மோசமான ஆக்கிரமிப்பு, சட்டவிரோதமான தொழில் அல்லது ஏனைய விடயங்களிலே அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மீன்பிடித்துறை சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டியவைகளாக இருக்கின்றன. அதேபோல் விவசாயிகள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை, குறிப்பாக காப்புறுதிகள், இந்த வெள்ள அனர்த்தம் அல்லது இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய காப்புறுதி திட்டங்களை பூரணமாக அமுல்படுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே அதிமேதகு ஜனாதிபதி அவர்களையும் ஏனைய அதிகாரிகளையும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா வனவள மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றால் சுவீகரிக்கப்பட்டுள்ள காணிகளில் ஐம்பதாயிரம் காணிகளை விடுவிக்க அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். அதே நேரம் யாழ் மாவட்டத்தில் உள்ள பல முக்கிய இடங்களை சுற்றுலா மையங்களாக மாற்ற ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் முல்லைத்தீவில் வைத்து தெரிவித்துள்ளார்.
இந்த மாவட்டத்திலே வனவிலங்கு திணைக்களம், அதே போல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆகிய ரெண்டு வனத்திணைக்களம் ரெண்டிற்கு நாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் உள்வாங்கப்பட்டிருந்த காணிகளை விடுவிப்பதற்காக விடுக்கப்பட்ட கோரிக்கையில் தொண்ணூறு வீதமான கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏறக்குறைய ஐம்பதனாயிரம் ஏக்கர் காணியை விடுவிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பட்டுள்ளதாக இந்த மகிழ்ச்சியான செய்தியை இன்று ஜனாதிபதியின் முன்னிலையில் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல தற்போது யாழ்ப்பாணத்திலே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எங்களோடு பேசிக் கொண்டிருந்த போது உயர் பாதுகாப்பு வலயங்களில் இருக்கின்ற ஆலயங்கள் சம்பந்தமான விவரங்களையும் எங்களிடம் கோரியிருக்கின்றார். இவ்விதமாக இந்த நாட்டிலே இந்த மாகாணத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளை தானாகவே ஒவ்வொன்றாக பேசி பேசி இந்த மக்களினுடைய விடயங்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாளும் அவர் எடுத்துக்கொண்டிருப்பார் எடுக்கின்றார் என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ் மாவட்டத்திலே காணப்படுகின்ற இடங்களை சுற்றுலா மையங்களாக மாற்றும்படி நேற்று விசேட உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். முக்கியமாக யாழ் கோட்டையை சார்ந்திருக்கின்ற பகுதிகள் தொல்பொருள் கா தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமாக இருக்கின்றபடியால் அவற்றினுடைய அனுமதி தேவை என நாங்கள் தெரிவித்த போது உடனடியாக அதனுடைய பணிப்பாளர் நாயகத்தை என்னுடன் தொடர்பு கொண்டு அதற்குரிய அனுமதிகளை பெற்று அந்த வலயங்களை சுற்றுலா மையங்களாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கும்படியான உத்தரவையும் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அளித்திருக்கின்றார்.
இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் வடக்கு மாகாண பயணத்தின் போது வடக்கு மாகாண பிராந்திய ஊடகவியலாளர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக ஊடகவியலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
வடக்கு மாகாணத்திற்கு கடந்த வெள்ளிக்கிழமை பயணம் செய்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா என நான்கு மாவட்டங்களிலும் இடம்பெற்று பல்வேறு நிகழ்விலும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி செயலகத்தால் தெற்கிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு மாத்திரம் குறித்த நிகழ்வுகளில் செய்தி சேகரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஊடக அமைச்சில் அங்கீகரிக்கப்பட்ட ஊடக அடையாள அட்டையை கொண்டிருந்த வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு நிகழ்வுகளுக்கு செல்வதற்கு செய்தி அறிக்கையிடவும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இதனால் வடக்கில் ஜனாதிபதி சென்ற இடங்களில் உள்ள பிராந்திய ஊடகவியலாளர்கள் ஜனாதிபதியின் நிகழ்வு நடைபெற்ற இடங்களுக்கு வெளியே நீண்ட நேரம் காத்திருந்துவிட்டு ஏமாற்றத்துடன் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு முன்னதாகவே நாடாளுமன்ற தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழுத்தம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தினால் அது சாதகமாக அமையும் என ஐக்கிய தேசிய கட்சியின் சில உறுப்பினர்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட முன்வராவிட்டால் முதலில் பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் குழு ஒன்று கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் சிந்திக்காமல் கிராமங்களுக்கு சென்று தேர்தலுக்கு தயாராகுமாறு பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்களிடம் கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷவும் தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் கடும்போக்கு சிங்கள தேசியவாதத்தை முன்வைக்கும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவுடன் ராஜபக்ஷ விசுவாசியான தொழிலதிபர் திலித் ஜயவீர புதிய கூட்டணி ஒன்றை ஆரம்பிக்க உள்ளார். ரொஷான் ரணசிங்கவும் இந்த கூட்டணியில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் புதிய கூட்டணிக்கான ஆரம்பகட்ட பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இலங்கையில் இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாக அமையும் என கூறப்படும் நிலையில் பல்வேறு தரப்பினரும் கூட்டணி அமைப்பதற்கான தீவிர முயற்சிகளில் இறங்கியுள்ளனர். அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் இலக்குடன் நகர்வுகளை முன்னெடுத்து வருகிறார் என கூறப்படும் தொழிலதிபர் தெலிஜே வீர தற்போது புதிய கூட்டணிக்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் விமல் வீரவன்ச, ரொசான் ரணசிங்க ஆகியோருடன் மற்றுமொரு கடும்போக்கு சிங்கள தேசியவாதம் பேசும் உத்தரலங்கா கூட்டணியில் உள்ளவர்களையும் கூட்டணி இணைப்பதற்கான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. டலஸ் அழகப்பெரும, தயாசிரி ஜெயசேகர ஆகியோரும் கூட்டணிக்கான பேச்சுகளில் பங்கேற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுவோரையும் கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. உத்தரலங்கா கூட்டணியில் ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சி, பிவித்துருகல உறுமய, அத்துரலிய ரத்னதேரரின் விஜயதரணி தேசிய சபை ஆகியன காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த கூட்டணி சார்பாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜாரை நிறுத்துவது தொடர்பாக எந்தவொரு முடிவும் எடுக்கப்படவில்லை என கூட்டணியின் பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். இந்த கூட்டணியை கட்டியெழுப்புவது தொடர்பான விசேட கலந்துரையாடல் அடுத்த வாரம் கொழும்பில் நடைபெறவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் வேட்பாளர் அறிமுகப்படுத்தப்படுவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மட்டத்தில் அரசியல் முகாமை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு தேவையான அரசியல் சூழலை உருவாக்கும் நோக்குடன் இந்த புதிய கூட்டணி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் இந்த கூட்டணியை விரிவுபடுத்தும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய சுதந்திர முன்னணி பிரதிநிதியொருவர் சிங்கள நாளிதழ் ஒன்றுக்கு கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் பொன்சேகா மற்றும் திஸ்ஸ அத்தநாயக்கா ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை முறிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஜனாதிபதி வேட்பாளருக்கான வேட்புமனுவை வழங்குமாறு சரத் பொன்சேகா விடுத்த கோரிக்கையே இந்த பேச்சு முறிவுக்கு காரணம் என கூறப்படுகிறது. சரத் பொன்சேகாவுக்கும் ஐக்கிய மக்கள் கட்சிக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகளை தீர்த்து வைப்பதற்காக கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்கா நியமிக்கப்பட்டிருந்தார். இதன்படி அதற்கான பேச்சுக்களை திஸ்ஸ அத்தநாயக்கா மேற்கொண்டிருந்த நிலையில் ஜனாதிபதியாக போட்டியிடுவதற்கான கோரிக்கையினை சரத் பொன்சேகா முன்வைத்துள்ளதால் இந்த சமரச பேச்சுக்களை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜோன் பிரான்சுவா கொழும்பு ராஜகிரியவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் சடுதி மரணமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி மூன்று வயதான தூதுவர் இதயம் செயலிழந்த காரணத்தால் மரணமடைந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அவர் இன்று தனது அறையை விட்டு வெளியில் வராத நிலையில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பில் விசாரணைகளை வெலிக்கடை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவராக பணியாற்றி வந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மூதூரில் வறுமை கோட்டுக்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பத்து குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவி திட்டங்கள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டன.
திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாட்டாளிபுரம் கிராமத்தைச் சேர்ந்து தெரிவு செய்யப்பட்ட பத்து குடும்பங்களுக்கு இன்று வாழ்வாதார உதவி திட்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கான மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றியத்தின் தலைவர் கந்தசாமி இன்பராசா, ஊடக பேச்சாளர் சுப்பிரமணியன் பாலச்சந்திரன், ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு குறித்த உதவி திட்டத்தை வழங்கி வைத்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் tamilar பிரச்சினையை தீர்ப்பார் என வடக்கு கிழக்கில் நம்பிக்கை நிலவுவதாக செல்வம் கருத்து. tamil அரசியல்வாதிகள் விலை போவதாக மக்கள் விசனம். வனவள திணைக்களம் ஐம்பதாயிரம் ஏக்கர் காணியை விடுவித்துள்ளதாக கூறும் வடக்கு ஆளுநர். கேப்பாப்பிலவு காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக ரணில் உறுதி. ஸ்ரீலங்காவுக்கான பிரெஞ்சு தூதர் சடுதி மரணம். தீவிர விசாரணைகளை முன்னெடுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை. தமிழ்நாட்டின் அமைச்சரவையை மாற்ற தயாராக மு க ஸ்டாலின். மக்களவை தேர்தல் முடிவை மையப்படுத்திய நகர்வால் பரபரப்பாகும் அறிவாலயம். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அதிரடி எறிகணை தாக்குதல். காசா தாக்குதல்களில் இஸ்ரேல் எதிர்பார்த்த இலக்கை அடையவில்லை என தகவல்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.